ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
விசுவாசத்தினாலே கிறிஸ்து உங்கள் இருதயங்களில் வாசமாயிருக்கவும் நீங்கள் அவரிலே வேரூன்றி நிலை பெற்றவர்களாகவும். எபேசியர் மூன்று பதினேழு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். ஒரு குடும்பம் வாழுகின்ற வீடு அது வெறும் கட்டிடம் அல்ல, அது ஒரு இல்லம். வீட்டிலுள்ள ஒருவர் உங்களை பகைத்தால், புரிந்து கொள்ளாமல் போனால், உங்களையும் உங்கள் பேச்சையும் புறக்கணித்தால் எப்படி உணர்வீர்கள்? வீட்டை விட்டு வெளியே போய்விட எண்ணினாலும் முடியுமா? நாம் வாழும் வீட்டில் வாழவும் முடியாமல், விலகி போகவும் முடியாமல், துன்பமோ புறக்கணிப்போ வாழ்ந்துதான் ஆக வேண்டும் என்ற நிலை எவ்வளவு துக்கமானது. இதை அனுபவித்தவர்களுக்கு தான் புரியும். லெந்து காலத்தில் என்னதான் சடங்காச்சாரங்களை நாம் முன்னெடுத்திருந்தாலும் நம்மை தற்பரிசோதனை செய்வது மிகவும் அவசியம். நான் மனம் திரும்பி விட்டேனே என்று நீங்கள் எண்ணலாம். நமது மனம் திரும்புதல் நித்தமும் புதுப்பிக்கப்பட வேண்டிய ஒன்று. நமது மரணமோ இயேசுவின் வருகையோ எதுவானாலும் முந்திக் கொள்ளலாம். இந்த நாளில் நம்மை நாமே ஒரு கேள்வியை கேட்டு பார்ப்போம். நான் தேவனுடைய ஆலயம், கிறிஸ்து எனக்குள் வாழுகிறார், பரிசுத்தாவியானவர் என்னுள் வாசம் பண்ணுகிறார் என்றெல்லாம் கற்றறிந்த நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற ஆண்டவர் தமது இல்லமாகிய நமக்குள் மகிழ்ச்சியோடும் பிரியத்தோடும் வாசம் பண்ணுகிறாரா? அவருடைய வார்த்தையை நாம் புறக்கணித்து வாழும் போதெல்லாம் அவர் எவ்வளவாய் வேதனைப்படுவார். நாம் இயேசுவை கிருபையாக வாழ்வின் இரட்சகராக பெற்றுக்கொண்ட போதே அவர் நமக்குள் உள்ளான மனுஷனுக்குள் வாசம் பண்ண வந்து விடுகிறார். இந்த விசுவாசத்தில் நாம் ஒருபோதும் தளர்ந்து விடக்கூடாது. அவருடைய வார்த்தைக்கு நம்மை ஒப்பு கொடுத்திருக்கிறோமா என்பதே கேள்வி. ஆண்டவர் நமக்குள் வாழ வேண்டும் என்றால் நாம் நமது சுயத்துக்கு மரித்துதான் ஆக வேண்டும். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் வாழுகிறார் என்ற அறிக்கை நமதாக வேண்டும். என் ஆண்டவர் எனக்குள் மகிழ்ச்சியுடனும் பிரியத்துடனும் வாழுகிறாரா என்பதை ஆராய்ந்து பார்த்து மனம் திரும்புவோம்.
ஜெபம் செய்வோம்.
ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிற பரலோக தந்தையே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்துக்காய் நன்றி சொல்லுகிறோம். அன்பின் ஆண்டவரே, உம்மை துக்கப்படுத்திய வேளைகளுக்காக மிகவும் மனம் வருந்துகிறோம். இயேசு கிறிஸ்து எங்களுக்குள் மகிழ்ச்சியுடனும் பிரியத்துடனும் வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். தயவு செய்வீராக. கர்த்தாவே, எங்கள் சிந்தைகளினால், எண்ணங்களினால், பார்வைகளினால், நடக்கைகளினால், பேச்சினால் செய்த பாவங்களை, அக்கிரமங்களை, மீறுதல்களை தேவரீர் மன்னித்து எங்களை சுத்திகரித்து எல்லா நிலைகளிலும் உண்மை உள்ளவர்களாய், உத்தமர்களாய், நேர்மையானவர்களாய் வாழ எங்களுக்கு அனுகிரகம் தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரையும் பிசாசின் கட்டுகளிலிருந்தும் ஏவல் மாந்திரீக பில்லிசூனிய போராட்டங்களிலிருந்தும் விலக்கி காத்தருள ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரின் அனுதின தேவைகள் சந்திக்கப்படவும், அவர்களின் முயற்சிகள், அப்பம், தண்ணீர், வருமானம், தொழில், வேலை, வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, குடும்ப ஆசீர்வாதத்திற்காகவும் பிள்ளைகளின் எதிர்கால நல்வாழ்விற்காகவும் ஜெபிப்பவர்களின் வேண்டுதலை நிறைவேற்றி அவர்கள் எண்ணங்களை ஆசீர்வதிக்க நினைக்கிறோம். தேவனே, பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்பை பெற்று பயணம் செய்யவும், தங்களுக்கு அருமையானவர்களை இழந்தவர்கள் ஆறுதல் அடையவும் ஜெபிக்கிறோம். அரசு தேர்வு எழுதுகிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஞானம் சுக பலன் தந்து பரீட்சைகளை திறம்பட எழுதி தேர்ச்சி அடையவும் ஒத்தாசை நல்கிட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உண்ண உணவின்றி உடுக்க உடையின்றி இருக்க இடமின்றி வாழும் ஒவ்வொருவரின் தேவைகள் சந்திக்கப்படவும் உதவும் கரங்கள் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். மருத்துவர்கள், மருத்துவ பணியாளர்கள், செவிலியர்கள், தாதியர்கள் தெய்வீக அன்பு நிறைந்தவர்களாய் நோயாளிகளிடம் கருணை இரக்கத்தோடு செயல்படவும் பாதுகாப்பாய் ஆசீர்வாதமாய் வாழவும் ஜெபிக்கிறோம். கடன் சுமையினால் துன்பப்படுகிறவர்கள் கடன்களை செலுத்தி தீர்ப்பதற்கான கிருபைகளை தந்தருளி கடன் கொடுக்கிறவர்களாக மாற தேவன் ஆசீர்வதிங்க. பற்பல வியாதிகளினால் பீடிக்கப்பட்டும் பலவீனமாய் சுகவீனமாய் மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் படுக்கையில் உள்ளவர்களுக்கு நல்ல சிகிச்சைகள் கிடைக்கவும் கர்த்தருடைய கரம் தொட்டு குணமாக்கிடவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உலகம் எங்கும் சமாதானம் நிலவவும் மக்கள் அமைதலான வாழ்க்கை வாழவும் உணவு மற்றும் தண்ணீர் பஞ்சத்தினால் தவிக்கிற நாட்டு மக்களுக்கு கர்த்தர் இறங்கிடவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, மதுப்பிரியர்கள், போதைக்கு அடிமையானவர்கள், கஞ்சா, போதை காளான் இன்னும் பலவிதமான தீய பழக்கங்களுக்கு அடிமையானவர்கள் விடுவிக்கப்படவும் மனம் திரும்பவும் குடும்பங்களில் சமாதானம் உண்டாகவும் கர்த்தர் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, விடுதிகளில் தங்கி படிக்கிற பிள்ளைகள் உலக இச்சைகளுக்கும் கண்ணின் காட்சிகளுக்கும் மறைவிட பாவங்களுக்கும் தீய கண்களுக்கும் தங்களை விலக்கி காத்திடவும் கல்வியில் சிறந்து விளங்கவும் தேவரீர் கிருபை தந்தருளுங்க. வேலைக்காக முயற்சிக்கும் பிள்ளைகளுக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைத்திடவும் கர்ப்பஸ்திரீகளுக்கு சுகப்பிரசவம் உண்டாக செய்து தாயும் சேயும் ஆரோக்கியமாக வாழவும் பிள்ளைக்காக கண்ணீரோடு வேண்டுதல் செய்வோரின் கண்ணீரை களிப்பாக்கி புத்திர பாக்கியம் தந்திடவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும் மக்கள் கர்த்தரை அறியும் அறிவில் வளரவும் ரட்சிக்கப்படவும் மூட பழக்கங்களுக்கு விலக்கி தங்களை காத்துக்கொள்ளவும் தேசத்தின் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள முப்படை வீரர்களுக்கும் கர்த்தருடைய ஆளுகையும் வழிநடத்தல் வேண்டும் எனவும் ஆளுகிறவர்கள் இன மத பேதமின்றி அனைத்து மக்கள் வாழ்விலும் அக்கறையுடன் செயல்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம். அதற்கேற்ற நல்ல பதில்களை தருவதற்காய் ஸ்தோத்திரம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.